அண்ணா வணக்கண்ணா.
ஆ
ஆ அண்ணா, என் பேர் வந்து பிரவீன். நான் வந்து அக்சன் அக்ரி சயின்ஸ்லேருந்து வந்திருக்கேண்ணா.
ம் ம்
அண்ணா, உங்கள் பேருண்ணா?
ராஜேந்திரன்.
என்ன ஊர்ண்ணா?
வீரராகவபுரம்.
வேறு அப்புறம் எந்த போஸ்ட்ண்ணா?
வீராபுரம் போஸ்ட் வில்லேஜ் எல்லாம்.
திருவள்ளூர் மாவட்டம்.
திருவள்ளூர் மாவட்டம்.
சரிங்கண்ணா. சரிண்ணா. நீங்கள் எதாவது வெண்டை பயிர் எத்தனை வருஷமாக வச்சிட்ருக்கீங்கண்ணா?
நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக வைக்கிறேன் பயிர்.
பதினஞ்சு வருஷமாக வைக்கிறீங்க.
ம் ஆ
வெண்டை பற்றி நல்லா தெரியும் உங்களுக்கு. ஆ இப்போது நீங்கள் நட்டிருக்க ரகம், இந்த ரகம் என்ன ரகம்ண்ணா?
இதுதான் சபரி.
சபரி. அக்சன் ஹைவே அக்ரி சயின்ஸோட சபரி ரகத்தை நட்டிருக்கீங்க நீங்கள்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்கண்ணா. காய் ஒடிக்கிறதுக்கெலாம் எப்படிண்ணா இருக்குது?
காய் நல்லா ஓடிது, காய் ஓடிது.
சரிங்கண்ணா. மற்ற ரகங்களும் நீங்கள் நட்டிருக்கீங்க இல்லைங்களா? இப்போது அந்த ரகத்துக்கும் இந்த ரகத்துக்கும் காயில் எதனா வித்தியாசம் இருக்கா?
இது காய் கொஞ்சம் நல்லா செடி ப காய் பச்சுன்னு இருக்குது.
ஆண்ணா,
செடி கொஞ்சம் நல்லா கலப்பு நல்லா இருக்குது.
நல்லா கலப்பு இருக்குது.
கலப்பு நல்லா இருக்குது.
ஆ நல்லா ஈல்டு வருது.
செடியா ஈல்டு வந்து செடி வெள்ளை செடி ஒன்று இருந்தால் கூட அதுலேயும் பச்சுன்னு தான் தெரியுது காய்.
ஆ ஓகே ஓகேண்ணா. இது விவசாயிங்களுக்கு கொடுக்கலாமாண்ணா இந்த ரகத்தை?
கண்டிப்பாக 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 கொடுக்கலாம்.
கண்டிப்பாக கொடுக்கலாம். நீங்கள் அடுத்த முறை இந்த ரகத்தை நீங்கள் ஆ அடுத்த முறை இந்த இதே தான் நட போகிறீங்க சபரி ரகத்தை.
இப்போ நான் அதான் சாம்பிள் தான் நட்டுக்கிறேன். இப்போ அடுத்த முறை கண்டிப்பாக தான் நட போகிறேன். ஆமாம் ஆமாம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போது கலப்புலாம் நல்லா களைச்சிருக்கு இப்போ.
ஆ இது நல்லா இருக்குது பாருங்களேன், எப்படி இருக்குது அது. அதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்க. இதோ அதெல்லாம் கூட ஒரே செடி தான்.
ஆ
அது எப்படி இருக்குது பாருங்க. அது ஒரே எட்டு கலப்பு வந்துருக்குது பாருங்க.
ஓகே ஓகேண்ணா. ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அதெல்லாம் ஒரே செடி தான்.
இடைவே இடைவேளை வந்து கணு இடைவேளை வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. நமக்கு ஓடி ஓடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது உங்களுக்கு.
சேலை இருக்குது கணுவு கூட. ஆ ஆ ஆ ம்
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ரொம்ப நன்றிண்ணா.
ம் ரொம்ப நன்றிங்க.